முறை வசந்தராஜன் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், நாங்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது ஒரு பகுதி மட்டும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்கு வரக்கூடிய பகுதி. அதனால்தான் இங்கே வந்து இந்த ஒரு பாயிண்ட்லையும் நம்முடைய பொள்ளாச்சி பாராளுமன்றத்திற்காக பேசிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். ஐயா, நீங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டாம். நமக்கு மோடி வேட்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்தவரை நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் அமரப்போகின்றார். நீங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் கோயம்புத்தூரா இருக்கலாம் ஐயா, ரோட்டுக்கு அந்த பக்கம் பொள்ளாச்சியாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கூட உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அங்கே அன்பு சகோதரர் வசந்தராஜன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இங்க பாருங்க, இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மத்திய அரசினுடைய நிதி எவ்வளவு கொடுத்தாலும் கூட அந்த அமிர்த
மீண்டும் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் இது. மாநிலத்துக்கான தேர்தல் அல்ல, உள்ளாட்சி பிரதிநிதிக்கான தேர்தல் அல்ல. பத்து வருட காலம் கோடிக்கணக்கான மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக பெண்களிடம் பெண்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன், ஒவ்வொருவருக்கும் கழிப்பிடம் கட்டி தந்தவர், ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கு துவக்க ஏற்பாடு செய்தவர், ஒவ்வொருவருக்கும் வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். மீண்டும் அவர் ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை பெண்களுக்கும் என்ன வேண்டுமோ பார்த்து பார்த்து செய்வதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பினை கொடுக்க வேண்டும். கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் தவறுகளை தட்டி கேட்கின்ற இன்றைய இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு லட்சிய வேட்கையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் நாம் வாக்களித்து நம்முடைய பகுதியில் இருந்து ஒவ்வொரு ஓட்டும் தாமரைக்கு செல்வதை உறுதி செய்ய வேண்டும். இங்கே கடந்த காலத்தில் நின்ற வேட்பாளராக திருமதி சௌமியா அவர்கள், அதே போல பாலதண்டாயுதபாணி அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்து அந்த மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அதிகாரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்படி மக்களுக்கு பணியாற்றுகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி என்பதை பாருங்கள். நாடு முழுக்க இந்த சூழல் மாற வேண்டும். அரசியல் என்பது மக்களுக்கு சேவையாற்றுகின்ற இடமாக மாற வேண்டும் என்றால் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போது நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான நம்முடைய துண்டப்பாளையத்திற்கு வந்திருக்கின்றோம். கிராம பகுதி, நகரோடு ஒட்டி நகரில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு, நிம்மதியாக கிராமத்தை போல் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ரம்மியமான பகுதிக்கு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களோடு நம்முடைய வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் பால தண்டாபணி அவர்களோடு இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய அக்கா சொன்னது போலங்க, இந்த தேர்தல் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் யார் நம்முடைய பிரதமராக வர வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய தேர்தல். நான் சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, நாங்க தான் பிரதமரை முடிவு பண்ணிட்டுமே ஏன் தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னு. நீங்க மக்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள், நாங்கள் மோடி அவர்கள் தான் வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோம், அதன் பிறகு தேர்தல் நடக்கிறது. அதனால் இந்தியாவில் எந்த தேர்தலும் இது போல் நடந்ததில்லைங்க. பிரதமர் யார் என்று முடிவு செய்து மக்கள் ஓட்டு போடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலை நின்று கொண்டிருக்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக, இந்தியாவை இன்னும் பலப்படுத்துவதற்காக நானூறு எம்பிக்களை அவருக்கு அளிக்க நிற்கின்றோம். நானூறு பாராளுமன்ற உறுப்பினர். அதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நம்மை கோவை பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அன்பு தம்பி அண்ணாமலை. அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட அடுத்த தலைமுறையை பலப்படுத்தக்கூடிய வாக்கு. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி ஒன்று மட்டும்தான் எங்களுடைய இலக்கு. அடுத்த கட்டம் கோவை செல்ல வேண்டும், உள்கட்டமைப்பு இன்னும் பலப்படுத்தப்பட வேண்டும், மத்திய அரசுடைய திட்டங்கள் இன்னும் முழுமையாக இங்கே நிறைவேற்றப்பட வேண்டும். அதே நேரத்தில் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடி பணம் எல்லாம் சரியாக போகின்றதா என்று பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமை. நிச்சயமாக அதை செய்வதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று சொல்லி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனை, நம்முடைய சித்திரை சாவடி வாய்க்கால தான் கழிவு நீர் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறது ஐயா. சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் நொய்யலை சுத்தப்படுத்துவதற்காக நம்முடைய மோடி ஐயா கொடுத்திருக்கிறார். தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய். உங்களுக்கு தெரியும், திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். காஞ்சி போன மாடு வக்கிப்புள்ள பார்த்த மாதிரி. அதனால அந்த தொள்ளாயிரத்தி எழுபது கோடி சரியாக இருக்கிறதா? அதே நேரத்துல நொய்யலை சுத்தப்படுத்துவதற்கு நாம் பணம் கொடுத்தோம் கூட ஒரு வாய்ப்பு. நொய்யலை சுத்தப்படுத்தி நம்முடைய ஜீவ நதியாக இருக்கக்கூடிய நொய்யல் தாயை மீட்டெடுப்போம் என்கின்ற சூழலையும் உங்களுக்கு கொடுக்கின்றோம், நம்பிக்கையும் கொடுக்கின்றோம், உங்களுக்கு மோடி கேரண்டியும் கொடுக்கின்றோம். அதனால் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றி சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லாருக்குக்கிட்ட நீங்க தாங்க ஐயா சொல்லணும். ஏன்னா பதினாறு நாட்கள் தான் நாம தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியும், ரொம்ப குறுகிய காலம். அதனால் எல்லா இடத்திலும் நீங்க போய் மோடி ஐயாவை பத்தி சொல்லி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம எதற்காக தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாய்மார்கள் எல்லாம் இங்க இருக்கிறீங்க, எல்லா இடத்திலும் சொல்லி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ்.
அதே நேரத்தில் இந்த பகுதியினுடைய முக்கியமான தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க. அறுபத்தி இரண்டாவது கிளை தலைவர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்கள், விவசாய அணியினுடைய ஒன்றிய தலைவர் கார்த்திகேயன் அவர்கள், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் கேர்னல் பாண்டியன் அவர்கள், சக்தி கேந்திரத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் ராஜன் அவர்கள், சோசியல் மீடியாவினுடைய துணைத் தலைவர் சகோதரி கௌரி அவர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் கண்ணன் தேவராஜ் தாமு அவர்கள், கலைவாணி அவர்கள், அதே போல களப்பணியில் இருக்கக்கூடிய நம்முடைய கிளை தலைவர்கள் வினோத், மாதையன், வினோத், வீரகுமார், நந்தகுமார் அவர்கள், மாவட்டத்தினுடைய விவசாய அணியில் இருக்கக்கூடிய ஏஞ்சல் அவர்கள், ஞானசுந்தரம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, ஊடகத்துறையினுடைய மாவட்ட தலைவர் அக்கா சௌமியா அவர்கள் இதே பகுதியில போட்டியிட்டாங்க. இதே பகுதியில போட்டியிட்டு மக்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு சகோதரி சௌமியா அவர்களுக்கும் இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் பால தண்டாபணி அவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் ஐயா. மறந்துடாதீங்க, நம்ம சின்னம் தாமரை.